வணக்கம் இசையின் உறவுகளே. ப்ரீவியஸாக இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வாட்ஸ்அப் குரூப்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதோடைய குரூப்பில் நான் குரூப் லிங்க்கில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக இப்போ புரியும் நான் ஏன் அந்த குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதாவது இது ஒரு 5.1 நல்ல ஒரு ஹெவியான ஆம்பிளிஃபையருடைய ஒரு இது பேனல், அக்ரலிக் பேனல். இந்த பேனல் பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு. இந்த ஹைட்டு வந்து 18 இன்ச்சு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு. ஏன்னா நான் எப்பவுமே ஒரு ஹை எண்டாக பண்ணல, இந்த மாதிரி நல்ல ஒரு இட வசதியுள்ள ஒரு பெரிய ஹேபிட் வாங்கி பண்ணல சூப்பராக இருக்கும். நல்ல MARANTZ மாதிரியே லுக் இருக்கும், டனான் மாதிரியே ஒரு லுக் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காகத்தான் நான் இதை இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வந்து ஒரு நண்பர், ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு ஒரு நண்பர்கிட்ட தான் நான் ஆர்டர் போட்டேன். நான் யாருக்கிட்ட ஆர்டர் போட்டேன் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? நல்ல நண்பர் எனக்கு வந்து ஆர்டர் போட்டோன்னே எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ சார் நான் பண்ணித்தரேன் அப்படின்ட்டு என்ன டவுட்டு கேட்டாலும் அப்போ அப்போ கரெக்டாக இந்த டயத்தை எனக்கு கால் பண்ணுங்க சார், நான் உங்களுக்கு கரெக்டாக அந்த இது சொல்கிறேன், டவுட் சொல்கிறேன் அப்படின்ட்டு பக்கா சூப்பராக சொல்கிறாரு. இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் 1800க்கு வாங்கினேன். கிட்டத்தட்ட நம்ம கையில் கிடைக்குன்னு 2000 ஆயிடுச்சு. சில 2000 ஆயிரும் இந்த பேனல் மட்டுமே. இங்கே இருக்கிற பல டெக்னீஷியனுடைய பெரிய சிக்கல் இது ஒன்று தான். சரிங்களா? அது வந்து நான் விருப்பம், ஏன்னா இந்த ரேட்டு எவ்வளோன்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் நான் விருப்பப்பட்டு தான் வாங்கினேன். நம்ம அதுக்காக அவரை போய் குறை சொன்ன அவசியம் இல்லை. எனக்கு நான் விருப்பப்பட்டு ஓகே 1800 நான் பேரமே பேசலை. ஃபஸ்ட்டு அவர் எனக்கு கொடுத்தது மிகப்பெரிய பெருசு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு வந்து அவர் வந்து கொடுத்தது பெருசு தான். நான் அதை பெருமையாக கருதேன், பெருமையாக நினைக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க சார், நான் பண்ணித்தரேன் அப்படின்னாரு. இன்னைக்கு இந்த பேனல் வந்து என் பேரெல்லாம் போட்டு தரோன்னு சொன்னேன். இல்லை சார் எனக்கு பேரே வேண்டாம் அப்படின்னா. அப்புறம் sony போட்டார். ஏன்னா sony வந்து எனக்கு தேவையில்லாமல் அதர் பிராண்டை வந்து யூஸ் பண்ணுறது எனக்கு விருப்பம் இல்லை. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் அடுத்த நான் ஏதாவது ஆர்டர் போடுறதா இருந்தால் தயவுசெய்து இந்த மாதிரி சோனியோ எதுவும் பண்ண வேண்டாம். யாராவது பேர் விரும்பி கேட்டாங்கன்னா அதை நான் முன்னாடியே சொல்கிறேன், அதை மாதிரி பண்ணிடுங்க. இந்த sony இந்த மாதிரி பிராண்டு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். அவர் வந்து எனக்கு இந்த போர்டு அனுப்பிவிட்டுருந்தாரு. இதாங்க அதோட போர்டு. சில இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 1800, கிட்டத்தட்ட கையில் கிடைக்கிறதுக்கு 2000 ரூபா. கூட ஒரு 1000 ரூபா போட்டு நல்ல ஒரு மினி Home Theatre அழகாக பண்ணியிருக்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு ரேட்டு தாறுமாறாக போயிட்டு இருக்குது. சரிங்களா? உற்பத்தி பண்ணுறவங்களை விட அதை வாங்கி மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க தான் இன்னைக்கு நல்லா ஜெகஜோதியாக சம்பாதிக்கிறாங்க. பாவம் இந்த விவசாயம் மாதிரி தான், உற்பத்தி பண்ணுறவங்களும் விவசாயம் மாதிரி தான். ஒரு நெல்லை விவசாயம் பண்ணிட்டு அதை விற்கிறதுக்கு பெரும்பாடு இருக்குது. அதே மாதிரி தான் அந்த பல டெக்னீஷியனுடைய தயாரிக்கிறாங்கல்ல அந்த பொருளும். சரிங்களா? இன்னைக்கு அவ்வளோ தூரம் போயிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து இதை வாங்கியிருந்தேன். இப்போ இதுக்காகத்தான் நான் வந்து ஒரு குரூப்பே ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ இதோட ஒரிஜினல் ப்ரைஸு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 to 700 வரைக்கும் நமக்கு கிடைக்குது. ஏன் 800 கூட வச்சுக்கோங்களேன்.
ஏன் ஒரு 1000 ரூபா வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இதை வந்து நான் இப்போ கேட்டிருக்கேன், நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன், சார் இதோட ப்ரைஸ் இந்த இதே மாதிரி பேனல் தயாரிக்கணும் எவ்வளோ ப்ரைஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கேன். அவர் என்ன சொல்கிறோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 1000 ரூபா ரொம்ப கம்மியாகும். இன்னைக்கு இதோட ப்ரைஸ் 1800னா நம்ம அழகாக 800 ரூபாய்க்கு வாங்கலாம். அப்போ நமக்கு அதில் 1000 ரூபா மிகப்பெரிய லாபம், நமக்கு வந்து செலவு குறையும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு 10 பேனல் ஆர்டர் போட்டோம் அப்படின்னா அவர் சந்தோஷமா 10 பேனல் அந்தாங்க சார் உங்களுக்கு 800 எனக்கு கொடுங்க சார் அப்படிம்பாரு. அழகாக உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு 1000 கூட போடுங்க. இன்றைக்கி கொரியர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1000 ரூபாய்க்குள்ள இந்த ஒரு ஹை எண்டான ஆம்பிளிஃபையர் செய்யறதுக்கு இந்த பேனல் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. எதுக்காக நான் குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத எதுவும் தவறாக நினைக்காதீங்க சார். அதுக்கு இந்த மாதிரி நம்ம ஒற்றுமையாக இருந்தோம்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். நீங்கள் ஒரு தரமானதை நல்ல ஒரு கம்மியான பட்ஜெட்டில் செஞ்சு அழகாக உங்கள் திறமைக்கு ஏற்று நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த முயற்சி தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி நான் அப்பப்போ சொல்கிறேன், அப்டேட் பண்ணுவேன். இன்னும் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நிறைய நண்பர்கள் உள்ளே வரட்டும், நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி பேனல் உங்களுக்கு யாருக்காருக்கு வேணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேனா ஒரு 10 பேர் ஓகேன்னு மட்டும் சொன்னால் 10 பேர் குறையாம நான் எடுக்க முடியாது கண்டிப்பாக. 10 பேர் ஓகேன்ட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த 2000 ரூபாய்க்கு கிடைக்கிற இந்த பேனல் கண்டிப்பாக உங்களுக்கு 800 அல்லது 1000க்குள்ள உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு பக் கன்வெர்டர் வந்து சாம்பிளுக்கு நான் அனுப்ப சொல்லிட்டேன். நண்பர்கிட்ட நான் பேசினேன். கிட்டத்தட்ட ப்ரைஸ்னா சாம்பிள் இது பக் கன்வெர்டர் ரொம்ப இதில் யூஸ் பண்ணுறாங்க சரிங்களா. அதை வந்து வெளியே 160, எனக்கு வந்து 180க்கு 160 சார், 160க்கு எனக்கு அனுப்ப போகிறாரு. நான் 160 சொன்னார், நான் சரின்ட்டேன். எனக்கு அது ஒன்றும் நான் விருப்பப்பட்டு நான் வாங்குறேன். ஸோ அதனால் நமக்கு அந்த மாதிரி பக் கன்வெர்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 70 ரூபாய்க்கு கிடைக்குது. 70 ரூபாய்க்கு நம்ம கை கிடைக்குது. அவர் எனக்கு வந்து ஒரு சாம்பிள் பீஸை அனுப்பியிருக்கிறாரு. எனக்கு கைக்கு வந்தோடனே எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. இன்னைக்கு அதில் வந்து 0 to 40 40 volt வரைக்கும் நீங்கள் அதில் கொடுக்கலாம். சில டிசி அதில் கொடுத்து நீங்கள் 0 to 12 வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து நமக்கு பக் கன்வெர்டர் வந்து அனுப்பி விட்ருவாங்க. அது வந்து சாம்பிள் பீஸ் தான். ஹோல்சேலில் நமக்கு 70 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நீங்கள் தனியாக வாங்கினா 120, 130, 150 வரைக்கும் போகும். ஸோ நம்ம வந்து ஹோல்சேலில் வாங்கல 70 ரூபா. அப்போ நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஆர்டர் போட ஒரு 20 ஆர்டர் போட்டோம்னா அவங்களுக்கு மினிமம் ஒரு 10 வாங்க கூட போதும் அப்படின்னாங்க. மினிமம் ஒரு 10 20 வாங்கினா கூட போதும் சார், நான் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு தரேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம அதோட அதிகமாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்போ பர்ச்சேஸ் பண்ணையில் ஆளுக்கு ஒரு 10 10 கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ 700 ரூபா ஆச்சு. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஆர்டர் போட்டிருக்கேன். வந்த உடனே அது நல்லா இருந்துச்சுன்னா அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதையும் நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே சிங்கிள் பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்காகத்தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரிப்பெல்லாம் போகலான்னு ஒரு ஆசை. இன்றைக்கி டெல்லி இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சிட்டிக்கு வந்து ட்ரிப் போகலாம், இந்த மாதிரி மொபைல் காம்பனண்ட்ஸோ இல்லை இந்த மாதிரி ஆடியோ காம்பனன்ட்ஸ் ஏதாவது கம்மியான ப்ரைஸில் டெல்லியில் ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு விஷயம். ஏன்னா முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து கிளாத்துக்கெலாம் நாங்கள் வந்து சூரத்து அதெல்லாம் போனோம், சூப்பராக இருந்துச்சு. நான் சூரத்து அந்த மாதிரிலாம், அது அப்புறம் வேறு ஆனால் மும்பை அது நல்லது, உல்லாஸ் நகர் அதுக்கும் போனோம், நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டெல்லியெலாம் ட்ரிப்லாம் போகலான்னு ஆசை. ஓகே, அது போக போக நண்பருடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். சரி, நம்ம ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணி நம்மளாக போய் ஒரு ட்ரிப் பண்ண ட்ரெயினில் போயிட்டு நல்லா ஒரு சுற்றி பார்த்துட்டு எல்லாம் டிரான்ஸ்போர்ட் வியாபாரம்லாம் கிடைக்கிது அப்படிலாம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் இருக்குது. ஸோ அது போக போக பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த வாட்ஸ்அப் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரியெல்லாம் நம்ம 1800 2000 வாங்குறது அவசியமே கிடையாது. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் இந்த போர்டு வந்து 2000 வாங்குறது பதில் அழகாக 800 இல்லை 1000 ரூபாய் கூட நீங்கள் வாங்கலாம். அதுக்காகத்தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பே ஸ்டார்ட் பண்ணேன். சில அது ஒரு ஆம்பிளிஃபையர் போர்டு வாங்குறீங்க, 3500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க. அப்போ நம்ம எல்லாரும் ஒரு 10 பேர் சேர்ந்தா அழகாக நம்ம 2000 கூட வாங்கலாம், ஏன் 2500 வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அழகாக நம்ம வந்து ஒரு ஒற்றுமையாக இருந்தால் கிடைக்கும். இது என்னுடைய அபிப்பிராயம். அது உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு எனக்கு தெரியல. எனக்குள்ள மனசுக்குள்ள உள்ளதை நான் அப்படியே ஓப்பனாக சொல்லிட்டேன், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ அடுத்தபடியே நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. அதனால் அப்பப்போ நான் வந்து அப்டேட் கொடுப்பேன், நம்ம குரூப்பில் அப்டேட் கொடுப்பேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும், எனக்கு இவ்வளோ பீஸ் வேணும் அவ்வளோ பீஸ் வேணும், நம்ம வந்து ஹோல்சேல் ரேட் தான் வாங்க போகிறோம். நீங்கள் ஒரு பீஸோட நீங்கள் ஹோல்சேல், ஆனால் நீங்கள் தான் கொரியர் சார்ஜ் கொடுக்க போறீங்க, நீங்கள் தான் பேக்கிங் சார்ஜ் கொடுக்க போறீங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் நீங்கள் ஒரு பீஸு கேட்டாலும் நான் அனுப்ப தான் செய்ய போகிறேன். அது உங்களுக்கு அந்த இப்போ பக் கன்வெர்டர் 70 ரூபா தான். கொரியர் அனுப்புறதுக்கு அவன் 70 ரூபா கேட்பான். இல்லை 40, இப்போ வந்து 50 ரூபா நினைக்கிறேன். ஆமாம், ஒரு சாதாரண கொரியரே பார்த்தீங்கன்னா 50 ரூபா. அப்போ நீங்கள் 70 ரூபாய்க்கு வாங்குறீங்க, கொரியருக்கு 50 ரூபா, பேக்கிங் சார்ஜ் ஒரு 10 ரூபா கூட அது. அப்போ எதுக்கு? அப்போ நீங்கள் வந்து ஒரு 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 5 அந்த மாதிரி வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு லாபம். நான் வந்து உங்களுக்கு சிங்கிள் பீஸோட அனுப்புறதுக்கு நான் ரெடி. பட் அதோடைய வரவு செலவெல்லாம் உங்களுக்கு ஓகேவானா தாராளமாக நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் வாங்கிக்கிறலாம். இல்லை ஒரு 5 பீஸு, இப்போ எல்லாம் ஹோல்சேல் நீங்கள் 5 பீஸ் 10 பீஸ்லாம் வாங்க முடியாது. ஆனால் நம்ம ஒற்றுமையாக தாராளமாக வாங்கிக்கலாம். அது நான் வாங்கி உங்களுக்கு அனுப்புறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், சரிங்களா? நன்றி நண்பர்களே.